தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கோவையில் விபத்துக்குள்ளான எல்பிஜி டேங்கர் லாரி கிரேன் உதவியுடன் தற்போது அகற்றப்பட்டு வருகின்றது. அந்த காட்சியினை தற்போது பார்த்து வருகிறோம். விபத்துக்குள்ளான கேஸ் டேங்கர் லாரி 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பாதுகாப்பாக அகற்றப்பட்டு வருகிறது. விபத்துக்குள்ளான கேஸ் டேங்கர் லாரியை தற்போது கிரேன் உதவியுடன் அங்கிருந்து அகற்றப்பட்டு வருகிறது. அந்த காட்சியினை தற்போது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் காளிதாஸ் வழங்க கேட்கலாம். காளிதாஸ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்ரீதர். 3 மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு கிரேன் உதவியுடன் டேங்கர் லாரி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கோவை உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தில் இன்று அதிகாலை வந்து டேங்கர் லாரி LPG case ஏற்றி வந்த போது விபத்து ஏற்பட்டுள்ளது. அப்போது அதன் காரணமாக வந்து 5 மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு கேஸ் கசிவை வந்து தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து கீழே விழுந்த டேங்கரை வந்து கடந்த 3 மணி நேரமாக போராடி தற்பொழுது கீழே இருந்த டேங்கர் லாரியை வந்து மீட்டு நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் வந்து வேற ஒரு வாகனம் மூலம் வர வைத்து அந்த டேங்கர் லாரியை கொண்டு செல்லும் பணியில் வந்து தற்பொழுது வந்து தீயணைப்பு துறையினர், NRDF மற்றும் காவல்துறையினர் மற்றும் பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து தற்பொழுது அந்த பணியில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் வந்து இந்த பகுதியில் வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த 10 மணி நேரமாக இந்த மேம்பாலத்தில் வந்து எந்த விதமான வாகனங்களும் அனுமதிக்காத நிலையில் தற்பொழுதுதான் வந்து 90% பணிகள் வந்து முழு நிறைவடைந்துள்ளது. தற்பொழுது இந்த டேங்கர் லாரியை வந்து கோவை பீளமேட்டில் உள்ள LPG குடோனுக்கு எடுத்துச் செல்வதற்காக வந்து திட்டமிட்டுள்ளது. அதற்கான பணி வந்து தற்பொழுது கிரேன் உதவியுடன் நடைபெற்றது. மேலும் வந்து அந்த வாகனத்தை வந்து மற்றொரு லாரி மூலம் எடுத்துச் செல்வதற்காக வந்து அந்த பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.